தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
விருச்சிகம் ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விசாகம் தெளிவுகள் உண்டாகும். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சில முக்கியமான தெளிவுகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழப்பமாக இருந்த விஷயங்கள் சரியான பாதையை காணலாம். தொழில் மற்றும் வியாபாரம். உங்கள் தொழிலில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். வேலை தொடர்பான குழப்பங்கள் குறைந்து புதிய சந்தர்ப்பங்கள் அமையும். வியாபாரம் செய்பவர்களுக்கு திட்டமிட்ட செயல்பாடுகள் முன்னேற்றம் தரும். புதிய ஒப்பந்தங்களை கவனமாக பரிசீலித்து கையெழுத்திடுங்கள். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் இருந்த குழப்பங்கள் நீங்கும், மகிழ்ச்சி பெருகும். நண்பர்கள் மற்றும் சகோதரர்களுடன் இருந்த மன அழுத்தம் குறையும். காதல் வாழ்க்கையில் நம்பிக்கை அதிகரிக்கும், உறவு வளர்ச்சி பெறும். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய மாற்றங்கள் காணலாம், பராமரிப்பு அவசியம். தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும், சில நேரம் ஓய்வெடுக்கவும். உணவில் கவனம் செலுத்துவது நல்லது. மொத்தத்தில் இன்று உங்கள் மனதில் தெளிவுகள் அதிகரிக்கும். தைரியமாக முன்னேறுங்கள். அனுஷம் பொறுப்புகள் அதிகமாகும். இன்று அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும் நாள். உங்கள் வேலை, குடும்பம் மற்றும் சமூக வட்டாரங்களில் உங்கள் பங்கு முக்கியமானதாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். அலுவலகத்தில் அதிக வேலைப்பளு இருக்கும், ஆனால் முடிக்க முடியும். உங்கள் திறமையை நிரூபிக்க தேவையான சூழ்நிலை உருவாகும். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், ஆனால் கவனமாக முடிவெடுக்கவும். மற்றவர்களின் ஆலோசனைகளை உள்வாங்கி செயல்படுவது நல்லது. தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் உங்கள் மேலான பொறுப்புகள் அதிகரிக்கும், ஆனால் மற்றவர்கள் உங்கள் உதவியை பாராட்டுவார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் சில தேவைகள் மேலிடலாம், அவர்களை உதவ முனையுங்கள். காதல் வாழ்க்கையில் சிறிய பதற்றங்கள் இருக்கலாம், ஆனால் உங்கள் பொறுமையால் சமாளிக்கலாம். உடல் நலம். அதிக வேலைப்பளுவால் ஓய்வு குறையலாம், இதை சரி செய்ய உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். மன அழுத்தம் குறைய தினசரி தியானம் அல்லது யோகா செய்யலாம். மொத்தத்தில் இன்று உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும், ஆனால் அவை உங்கள் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். கேட்டை திருப்தியான நாள். இன்று கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி அதிகரிக்கும் நாள். நீண்ட காலமாக எதிர்பார்த்த பலன் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழில் மற்றும் வியாபாரம். தொழிலில் உழைப்புக்கு இணையான பலன் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த வாய்ப்பு கிடைக்கும்.
வியாபாரத்தில் சிறிய முன்னேற்றம் காணலாம், லாபம் கூடும். மேலதிகாரிகளிடம் பாராட்டு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். நண்பர்கள், உறவினர்களிடமிருந்து எதிர்பாராத ஆதரவு கிடைக்கலாம். காதல் வாழ்க்கையில் சில புதிய நல்ல சம்பவங்கள் ஏற்படலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும், ஆனால் ஓய்வு குறையலாம். உணவில் கவனம் செலுத்தி ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் இன்று ஒரு திருப்திகரமான நாள். உங்கள் முயற்சிகள் நல்ல பலனை தரும். பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று விருச்சிகம் ராசியில் பிறந்த விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரங்களுக்கு பலன்கள். விசாகம், தெளிவுகள் உண்டாகும், வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். அனுஷம், பொறுப்புகள் அதிகரிக்கும், ஆனால் வெற்றியும் அமையும். கேட்டை, திருப்தியான நாள், எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்தி உங்கள் வளர்ச்சியை உறுதி செய்யுங்கள்.